வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். சிம்மம் ராசிக்காரங்கன்னா யாருங்க தெரியுங்களா? உண்மைக்கும் நேர்மைக்கும் பெயர் போனவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. சிம்மம் ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்திலும் தங்களின் நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க. அதே போல எந்த ஒரு செயலை செய்யும் போதும் 1க்கு 2 முறை ஆலோசனை செஞ்சு இந்த செயலை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி தான் அந்த செயலை செய்வாங்க. இவங்களோட ஆசை எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? சிம்மம் ராசிக்காரங்களோட ஆசை நிறைய தூரமா பயணம் செய்யணும், ஆளுமை திறன் அதிகமா இருக்கும், நண்பர்கள் அதிகமா இருப்பாங்க. சிம்மம் ராசிக்காரங்க குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தா ஏழைகளுக்கு உதவணும், தாராள மனசோட இருப்பாங்க. எல்லாருக்கும் உதவி செய்யறதுக்கு வந்து நான் அப்படி தான் வாழ்க்கையில 1008 பிரச்சனை இருந்தாலும் வர்ற எல்லாத்துக்குமே உதவணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. சூரிய பகவானை ஆளக்கூடிய சிம்மம் ராசிக்காரங்க அவரை போலவே தலைமைத்துவம் கொண்டவங்களாங்க இருப்பாங்க. சூரிய பகவான் எப்படி தலைமைத்துவமா இருப்பாங்களோ அதே மாதிரி சிம்மம் ராசிக்காரங்களும் தலைமையான பண்புகளுக்கு சொந்தக்காரங்க. தங்களோட சொல்லு செயல்ல பிரகாசிக்க கூடியவங்க. எந்த ஒரு கூட்டத்திலும் தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் அப்படிங்கறக்காகவே நினைச்சுக்கிட்டு செயலை செய்வாங்க. கோபம்தான் இவர்களின் பலவீனம். இவங்களோட பேச்சு கோபத்தை கட்டுப்படுத்தினால் உறவு வலுப்படும். இவர்கள் தினமும் சூரிய நமஸ்காரம் செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா ஆயுள் ஆரோக்கியம் பல மடங்கு அதிகரிக்கும். சிம்மம் ராசிக்காரங்களே, நவகிரகங்களின் தலைவரான சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட சிம்மம் ராசியினரே, கால புருஷ தத்துவத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய ராசி சிம்மம். நெருப்பு ராசியை சேர்ந்தவங்க தாங்க நீங்க. ஆளுமை மற்றும் நிலையான மனநிலையை கொண்டவங்க. இது இவர்களின் சிந்தனை மற்றும் செயலில் பிரதிபலிக்கும். சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு அதிசயங்களும் அற்புதங்களும் தொடர்ச்சியா நடக்க போகுதுங்க. சிம்மம் ராசிக்காரங்க தைரியம் உற்சாகத்தை கொண்டவங்க, ஒரு அணிய வழி நடத்தக்கூடியவங்க. இந்த ராசி சேர்ந்தவங்களுக்கு தலைமை மற்றும் எப்படி சொல்றது, எல்லா இடத்துலயும் தலைமை பண்பு வகிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சிம்மம் ராசிங்களோட ஆளுமை திறன் எப்படி இருக்குன்னு பார்த்தா வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு சிம்மம் ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்திலும் தங்களின் நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க. அதே போல அணியையும் சிறப்பாக வழிநடத்துவாங்க. ஒரு அணிக்கு தலைவரா இருக்கிறாங்க வச்சுக்கோங்க, அந்த அணியை சிறப்பா வழிநடத்தக்கூடியவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க.
சிம்மம் ராசிக்காரங்களுடைய தொழில் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் பலவிதமான கஷ்டங்களை சந்திச்சுட்டு வந்த சிம்மம் ராசிக்காரங்களோட தொழில்ல நீ வரக்கூடிய பிப்ரவரி மாசம் மிகப்பெரிய வெற்றி தாங்க. சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சிறந்த தலைவராகவும் மேல் அதிகாரியாயும் இருக்க நினைப்பாங்க. இவங்களுடைய புதிய புதிய விஷயத்த கத்துக்கணும், தினம் தினம் ஒவ்வொரு விஷயத்த கத்துக்கணும் தான் வேலைக்கு போகும்போது யோசிப்பாங்க. நம்மளாம் நினைப்போம், ஒரு நாள் வேலைக்கு போறோம்னா நம்மளுடைய நேரம் முடிஞ்சோடனே வீட்டுக்கு வரணும்னு மட்டும் தான் நினைப்போம். ஆனா சிம்மம் ராசிக்காரங்க காலையில் எந்திரிச்சிலிருந்து இரவு முடிய வரைக்கும் நம்ம இன்னைக்கு எந்த விஷயத்த கத்துக்கிட்டோம், ஏதாவது புதுசா ஒரு விஷயத்த கத்துக்கிட்டோமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. புதிய தொழில்நுட்பங்களை செயல்படுத்த நினைப்பாங்க. அதுல சிறப்பான வெற்றியும் பெற முடியும் அப்படிங்கறதையும் சாதிச்சு காட்டுவாங்க. ஒரே இடத்துல இல்லாமல் வெளியிடத்திலும் சென்று வெற்றி பெற நினைப்பாங்க. ஒரே இடத்துல தான் சொந்த ஊர்ல மட்டும்தான் டீக்கடை வைப்பேன் அப்படின்ட்டு இல்லாம வெளியூர்லயும் போய் நான் டீக்கடை வச்சு பொழைச்சு பெரிய ஆளாவேன் அப்படின்னு சாதிச்சு காட்டக்கூடியவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. வேலை தொடர்பான பயணத்துல சிறப்பான வெற்றி அடைவாங்க. வெளியூருக்கு வேலையை தேடி போயிருந்தாலும் அவங்களுடைய பணியை சிறப்பா செஞ்சு வெளியூர்லயும் அவங்களுடைய முயற்சியை பதிச்சு அவங்களுடைய பேரையும் புகழையும் நிலைநாட்டுவாங்க. அதுதாங்க நம்ம சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை. ஆமாங்க, சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 28க்கு பிறகு முழுமையா மாறப்போகுது. சொல்ல போனா இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்லாங்க. அந்த அளவுக்கு அற்புதங்கள் நடக்க காத்துக்கிட்டு இருக்கு. ஆமாங்க சிம்மம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ஒவ்வொன்னா படிப்படியா குறைய போகுது. நீங்களே நினைச்சு பாப்பீங்க, இது நம்மளோட வாழ்க்கை தானா, எத்தனை கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், இப்படி எல்லாம் காணல் நீரா எல்லா கஷ்டங்களும் ஒரே மாசத்துல ஒரே பாட்டுல கரைஞ்சு போற படத்துல எல்லாம் ஒரே பாட்டுல பணக்காரங்க ஆக மாதிரி நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் திடீர்னு காணாம போயிருச்சு, இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு நீங்களே வந்து என்ன சொல்றது யோசிச்சு யோசிச்சு பாப்பீங்க. இதெல்லாம் உண்மைதானா, இதெல்லாம் ஏதாவது பொய்யா, ஏதாவது இது காணல் நீரா மறைஞ்சுக்கு இது போயிருமா இந்த நன்மைகள் எல்லாம் அப்படின்னு நினைப்பீங்க. கிடையாதுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றுமே இறைவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரம். நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி தான் இந்த வரமெல்லாம். நீங்க இது நாள் வரைக்கும் மற்றவங்களுக்காக உங்க வாழ்க்கைய அர்ப்பணிச்சுதான் வாழ்ந்திருப்பீங்க. குடும்பமா இருந்தாலும் நீங்க ஒரு உயிர், உங்களுக்காக நீங்க வாழ்ந்திருக்க மாட்டீங்க. குடும்பத்துக்காக, உங்களுடைய சொந்த பந்தத்துக்காக, உங்களோட தோழன் தோழிக்காக, யாரோ தெரியாதவங்களுக்காக கூட கூட நீங்க உதவி செய்வீங்க. உங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்த விட்டு தருவீங்க. விட்டு தர குணம் யாருக்குங்க இருக்கும் இந்த காலத்துல? தான் நல்லா இருந்தா போதும், தான் முன்னேறினா போதும்னு நினைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை இந்த 2025 கூட எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும், நான் மட்டும் பொழைச்சா போதாதுன்னு நினைக்கிறது யாருங்க? நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. இந்த மாதிரி தங்கமான குணம் யாருக்குங்க இருக்க முடியும்? அதனாலதாங்க கடவுளுக்கே இறக்க குணம் வந்துருச்சு. நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டமே போதும், இனிமேல் நீ சிரிச்சுக்கிட்டே இருப்பா அப்படின்னு தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்களுக்கு இறைவன் வரத்தை தூக்கி வழங்குறாரு. ஆமாங்க சிம்மம் ராசிக்காரங்களே, உங்களுடைய பேரையும் புகழையும் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு ஊரும் உலகமும் உங்களை பத்தி பொருளியெல்லாம் பேச போறாங்க.
என்னம்மா இப்பதானே சொன்னீங்க பிப்ரவரி முடிவுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில மாற்றமெல்லாம் வரப்போகுதுன்னு, ஊரு உலகம் புரளியெல்லாம் பேசுன்னு சொல்றீங்களே, நல்லதை சொல்லிட்டு கெட்டதை சொல்றீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லதாங்க சொன்னேன். புரளி பேசுறாங்க அப்படின்னா உங்களை பத்தி கெட்ட விதமா புரளி பேச மாட்டாங்க. எவ்வளவு கஷ்டமான குடும்பத்துல பிறந்து இப்படி வளர்ந்து முயற்சி பண்ணி இந்த அளவுக்கு வந்துட்டாங்களே, ஒரு சின்ன டீ கடை தான் வச்சாங்களே, இப்ப பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் வச்சு எல்லா ஊர்லயும் பெரிய பெரிய பேக்கரி எல்லாம் வச்சிருக்காங்களே அப்படின்னு உங்களுடைய பேரையும் புகழையும் தான் உங்க சொந்த பந்தம் உற்றார் உறவினர்கள் எல்லாமே உங்களுடைய புகழை பரப்ப போறாங்க. இதை விட வேற என்னங்க வேணும் சிம்மம் ராசிக்காரங்களே? குடும்பம்னு எடுத்துக்கிட்டா உங்க வாழ்க்கையில நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்க குடும்பத்துக்காக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. வேலை செய்யற இடத்துல 1008 கஷ்டம் இருந்தாலும் 1008 திட்டு வாங்கினாலும் உயிரை கூட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய தருணத்துல நம்ம ஏன் உயிரை விடணும்? நம்மளை சுத்தி நம்ம குடும்பம் இருக்கு, நம்ம இவங்களுக்காக வாழ்ந்துதான் ஆகணும். எப்பாவது ஒரு நாள் நம்மளுடைய முருகர் நம்மளுடைய வாழ்க்கையை மாத்துவாருங்கிற நம்பிக்கையிலேயே தான் உங்க வாழ்க்கை ஓடிட்டு இருந்துச்சு. முருகர் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டாருங்க. ஆமாங்க, நீங்க வேலை செஞ்ச இடத்துல பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்க போறாரு. உங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு நபர்களுமே உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் புரிஞ்சுக்க போறாங்க. இதை விட வேற என்னங்க வேணும்? இந்த நாள் வரைக்கும் உங்களை திருமணம் பண்ண மனைவி கூட உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. என்னங்க மனைவிக்கு போயிட்டீங்க, அம்மா கூட என்னை புரிஞ்சுக்கலீங்க, என்னை பெத்த தாய் கூட என்னை புரிஞ்சுக்கலீங்க, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு என்னென்ன பண்ணாலும் சரி நான் இது பண்றேன்னு ஒரு நாள் கூட ஒரு வார்த்தையால சொன்னது இல்லைங்க. நீ எல்லாம் ஒரு பையனா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்களா வழியா, உன்னை பெத்ததுக்கு புண்ணியம் பண்ணிருக்கணும் அப்படின்னு ஒரு நாள் கூட சொல்லிங்க. என்னை பத்தி புகழ்னா கூட பரவாயில்ல, என்னை பத்தி இழிவா மத்தவங்க பேசும்போது ஆமா என் பையன் இப்படிதான்னு சொல்லும் போது என் மனசு எப்படி வலிக்கும் தெரியுங்களா அப்படின்னு நீங்க சொல்றது எல்லாமே நினைக்கிறது எல்லாமே எனக்கு கேக்குதுங்க சிம்மம் ராசிக்காரங்களே. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வருங்க, கவலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும். இனி உங்க வாழ்க்கையில நன்மைகள் மட்டும்தான். ஆனா நன்மைகளுக்கு முற்றுப்புள்ளியே கிடையாது. விடாமுயற்சியோட நீங்க நினைச்ச காரியங்களை நடத்துறதுக்கு பாடுபடுங்க. வேற எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களுடைய விடாமுயற்சியும் உங்களுடைய தேடல்லையும் குறுக்க வராதுங்க. நீங்க எப்போதுமே உண்மையா நேர்மையா உழைச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில சக்சஸ் வந்தே தீரும். சிம்மம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு நன்மைகள் பல மடங்கு நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விநாயகர் சன்னிதானத்திற்கு சென்று விநாயகரிடம் உங்களுடைய குறைகளையும் உங்களுடைய கவலைகளையும் சொல்லி வாருங்கள். அவர் கேட்டு உங்களுடைய குறைகளை ஒவ்வொன்றாக தீர்த்து விடுவார். ஆமாங்க, வினை தீர்ப்பான் விநாயகர் அப்படின்னு எதுக்குங்க சொல்லியிருக்காங்க? நம்மளுடைய விநாயகர் நம்மளுக்கு ஒரு என்ன சொல்ற, நம்மளுடைய கஷ்டங்களையும் மனக்குறைகளையும் நீங்கி நம்மளுடைய மனசுக்கு ஒரு மன தைரியத்தை கொடுப்பாரு. எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கிக்கூடிய மன வலிமைய தைரியத்தை எல்லாம் நம்மளுடைய விநாயகர் நம்மளுக்கு கொடுப்பாருங்க. அப்புறம் வேற என்னங்க நம்மளுக்கு என்ன கவலை? நம்மளுடைய தெய்வம் விநாயகர் நம்மளோட இருக்கும்போது நம்ம கவலைகள் வந்தாலும் அதை கண்டு பயக்க மாட்டோம். ஏன்னா நம்ம கூட தான் நம்மளுடைய விநாயகர் இருக்கிறாரே.
ஓம் விநாயகா போற்றி, ஓம் விநாயகா போற்றி, ஓம் விநாயகா போற்றி. என்னை காக்கும் விநாயகரா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். சிம்மம் ராசிக்காரங்களே, நீ நினைச்சபடி நினைச்ச காரியங்கள் எல்லாம் வரும் பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு காரியமாக படிப்படியாக நிறைவேறப் போகிறது. உங்கள் ஆசா பாசங்கள், உங்கள் தொழில் ரீதியாக இருந்த தடைகள், குடும்ப ரீதியாக நீங்கள் அனுபவிக்காத நன்மைகள், உங்களுடைய துயரங்கள் அனைத்தும் கரைந்து இன்பங்கள் பல மடங்காக போகுதுங்க சிம்மம் ராசிக்காரங்களே. உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே எதிர்பாராத ஒரு நபரோட சந்திப்பால உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க சிம்மம் ராசிக்காரங்களே. உங்களுடைய குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா கணவன் மனைவிக்குள்ள இருந்த ஈகோ பிரச்சனை எல்லாமே காணல் நீரா மறைய போகுது. கணவன் மனைவி உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இனிமேல் ஈகோ பிரச்சனையே வராதுங்க. விட்டு கொடுத்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க கையில செல்வாக்கோட பணம் விளையாட போகுது. உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காம நீங்க ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விட்டுட்டு இருந்திருப்பீங்க. இப்படியே நிலைமை போயிட்டு இருந்ததுன்னா எப்படி நம்ம குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, எப்படி சாப்பாடு சாப்பிடுறது அப்படின்னு ஒவ்வொன்னா யோசிச்சு யோசிச்சு உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் மட்டும்தான் நினைச்சு நிக்குது சிம்மம் ராசிக்காரங்களே. இந்த கஷ்டத்துக்கு எல்லாம் பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு முற்றுப்புள்ளி வரப்போகுது. நீங்க நினைச்சபடி நீங்க ஆசைப்பட்ட எல்லா காரியங்களும் படிப்படியா நிறைவேற போகுது. உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாம் நீங்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றதுக்காகவும் உங்களுடைய கனவுகளையும் லட்சியங்களையும் நிறைவேற்றதுக்காகவும் வாங்கிய கடன்களால அந்த கடன்களுக்கு வட்டி கட்ட முடியாம வட்டிக்கு வட்டி கட்டுற நிலை வந்து கண்ணீர் விட்டுட்டு வந்துட்டு இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு கடனையும் வட்டியையும் நீங்க எப்படி அடைப்பீங்க உங்களுக்கே தெரியாது. எப்படிடா நம்ம அடைச்சோம் அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில செல்வாக்கும் செழிப்பும் வாழ போறீங்க. சொல்ல போனா நீங்க ஒரு புதிய தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா வச்சுக்கோங்க, கண்டிப்பா இந்த காலகட்டத்துல தொடங்குங்க. அது சின்ன பொட்டிக்கடையாக இருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக இருந்தாலும் சரி, நீங்க நினைச்சபடி உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும் சிம்மம் ராசிக்காரங்களே. உங்களுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் ஒரு நாளும் கைவிற்றாதீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கைக்கும் விடாமுயற்சிக்கும் கண்டிப்பா ஒரு நாள் பலன் கிடைக்கும். அந்த நம்பிக்கையோட போராடுங்க சிம்மம் ராசிக்காரங்களே. உங்களோட போராட்டத்துக்கு கண்டிப்பா ஒரு நாள் வெற்றி கிடைக்கும். நீங்க செஞ்ச நல்ல காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு திருப்பி நல்ல காரியங்களா வரப்போகுது. நீங்க பட்ட கண்ணீர் கஷ்டங்கள் அனைத்துமே இனி உங்க வாழ்க்கையில நீங்க உங்க ஜென்மத்துல உங்களுக்கு இல்லைங்க. நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு சந்தோஷமும் சிரிப்பும் தான். உங்க குடும்பத்துல தொடர்ச்சியா சுப நிகழ்ச்சியா நடக்க போகுது. உங்களுடைய குழந்தைங்களோட கல்வியில மிகப்பெரிய அளவுல மாற்றம் காணப்பட போகுதுங்க. திருமணம் ஆகாத சிம்மம் ராசிக்காரங்களுக்கு சரியான உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையோட உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. படிப்பே வராது, இந்த பையன்லாம் படிப்பானா சொன்ன குழந்தைங்க எல்லாம் கல்வியில சிறந்து விளங்க போறாங்க.
4-5 அரியர் வச்ச பையன் கூட டிகிரி முடிச்சு வேலைக்கு போறக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு. விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் கைவிடாமல் பொறுமையோடு போராடினால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்பதை முழு மூச்சோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. அப்புறம் எதுக்குங்க நம்ம கவலைப்படணும்? நம்ம கிட்ட விடாமுயற்சி இருக்கு, தன்னம்பிக்கை இருக்கு, பயிற்சி இருக்கு, எதையும் தாங்கும் இதயம் இருக்கு. இதுக்கு மேல நம்மளுக்கு என்னங்க வேணும் அப்படிங்கறத முழுமையா புரிஞ்சுக்கிட்டு அதன்படி வாழக்கூடியவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. இப்ப ஏற்பட்டவங்களுடைய வாழ்க்கையில இனி ஒவ்வொரு நாளும் சந்தோஷமான பண்டிகை தினமாதான் வாழ போறாங்க. இவங்களுடைய காதல் கணவர் மனைவியின் வருகையால இவங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றம் வரப்போகுது. புதிய நபர் ஒருவரின் சந்திப்பால வாழ்க்கையில செல்வ செழிப்பு அதிகரிக்க போகுதுங்க. சிம்மம் ராசிக்காரங்களுடைய பேரையும் புகழையும் ஊரு உலகம் புகழ போறாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் குழந்தைங்களை படிக்க வச்சு முன்னேற்றம் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சிம்மம் ராசிக்காரங்களுடைய பேரையும் புகழையும் ஊரு உலகமெல்லாம் பேச போறாங்க. சிம்ம ராசிக்காரங்க ஆசைப்பட்ட எல்லா காரியங்களும் சுலபமா நடக்க போகுதுங்க. கஷ்டம் நினைச்ச காரியங்கள் எல்லாம் கூட சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில சுலபமா நடக்க போகுது. சிம்மம் ராசிக்காரங்களே நல்லதா நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். என்னதான் நல்லதா இறைவன் நம்மளுக்கு வாரி வழங்கினாலும் நம்ம ஒரு சில விஷயத்துல நம்ம பாதுகாப்பாதாங்க இருக்கணும். அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மத்தவங்க கிட்ட ஒரு சொல்ல சொன்னாலும் சரி, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி இந்த சொல்ல மத்தவங்க கிட்ட சொல்லாமா, இதனால நம்மளுக்கு பாதிப்பு இருக்கா இல்ல அவங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கறத பார்த்து நீங்க செய்யுங்க. நல்லதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. முருகர் நம்மிடம்.